அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பார்த்தீங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா 17 ஜூலை 2025. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஆடி மாதம் பிறக்குது. அம்மனோட அருள் எல்லாருக்குமே இருக்கணும்ன்ட்டு உங்களோட ஆண்டவனை வேண்டிக்கிறேன் உங்களுக்காக. அதுவும் இல்லாமல் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சூரியனோட பெயர்ச்சி இருக்குது. அது சந்திரனோட ராசியில் கடக ராசியில் பெயருது. இதனால் பல ராசிகளுக்கு நன்மையும் சில ராசிகளுக்கு பிரச்சனைகளும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு உண்டான பலன்லாம் உங்களோட சுயஜாதகம் மூலிமா தெரிஞ்சுக்கிறது நல்லது. குறிப்பாக இந்த ஜாதகம் பலன் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் வரணும்னு எதிர்பார்க்குறவங்க வியூஸ் நிறைய வரும்போது புதுசு புதுசாக, அதாவது இப்போ சூரிய பெயர்ச்சி பலன், சுக்கிரன் பலன், வக்கர சனி பலன்லாம் போடுறதுக்கு விருப்பமாக இருக்குது. உங்களோட ஆதரவுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். மற்றபடி பெரிய விஷயங்கள்லாம் எதுவும் இல்லை. நாளை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 17/7/2025 விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 1ஆம் தேதி. இன்னைக்கு வியாழக்கிழமை. நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. திதி பார்த்தீங்கன்னா சப்தமி திதி மாலை 7:07 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அஷ்டமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் காலையில் 4:48 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ரேவதி நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமும் அமிர்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கிரகநிலைகளும் நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு அம்மனுக்கு வழிபாடு செய்கிறது நல்லதாக இருக்குது. சூரிய உதயம் காலையில் 5:50க்கும் சூரியன் மறைவு மாலை 6:39க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலையில் எந்த நல்ல நேரமும் இல்லை அஷ்டமி திதினால. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:15 முதல் 1:15 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7 மணி வரை இருக்குது. அதாவது அஷ்டமி திதிக்கு முன்னாடி. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 1:51லேருந்து 3:27 வரைக்கும். யமகண்டம் காலையில் 5:50லேருந்து 7:26 வரைக்கும். குளிகள் பார்த்தீங்கன்னா காலையில் 9:02லேருந்து 10:39 வரைக்கும் இருக்குது. இப்போ சப்தமி திதியில் சுபகாரியங்கள் செய்யலாம். வீடு கட்டுதல், சாமி கும்பிடுறது, சாமி சிலை நிறுவுறது, இடமாற்றம், உழவு, நகை வாங்குறது, சண்டைக்கு செல்வது ஆகிய செய்யறதுக்கு உகந்ததாக தான் இருக்குது. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் ஆடி மாதத்தில் பொதுவாக பண்ணுறதில்ல, ஐயருங்க பண்ணுறது இருக்குது. அதே மாதிரி ரேவதி நட்சத்திரத்துலேயும் சரி மஞ்சள் நீராட்டு விழா அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்யலாம். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு மறதி, ரிஷப ராசிக்கு அசதி, மிதுன ராசிக்கு விருப்பம், கடக ராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு சினம், கன்னி ராசிக்கு புகழ், துலாம் ராசிக்கு தடை, விருச்சிக ராசிக்கு எதிர்ப்பு, தனுசு ராசிக்கு லாபம், மகர ராசிக்கு பாசம், கும்ப ராசிக்கு ஆதாயம், மீன ராசிக்கு தெளிவு. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களோட கிரகநிலைகள் 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு ஆட்சி வீட்டில், 3ஆம் இடத்துல குரு தனிச்சு இருக்கிறது கொஞ்சம் பிரச்சனை. 4ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 5ஆம் இடத்துல செவ்வாயும் கேதும், 11ஆம் இடத்துல ராகுவும், 12ஆம் இடத்துல சந்திரனும் சனியும் இருக்கிறது. நாள் உங்களுக்கு அந்த மாதிரி அந்த பேர் சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. உங்களோட சில கடினமான சூழ்நிலைகளை சந்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் முழு ஆற்றலையும் செலுத்த வேண்டி இருக்கிறதா இருக்கும். பொழுதுபோக்குக்கான நேரமே இல்லை. அதை நீங்கள் ஒதுக்கி நாளை வந்து மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சாமிக்கு பூஜை பண்ணுறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் எந்த ஒரு விஷயத்துலையும் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. வேலையில் கொஞ்சம் பதட்டமும் பிரச்சனைகளும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். சில மன வருத்தங்களும் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போங்க. யார் கூடயும் பேசும்போது வார்த்தைகளில் பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. அம்மாவோட ஆதரவு கொஞ்சம் நல்லா இருக்குது. கூட பிறந்தவங்களோட பணத்தால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்குது, வேலை அதிகமாக இருக்குது. அதனால் ரொம்பவே மனசில் வருத்தமும் உளைச்சலும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. தவறுகள் இல்லாமல் பார்த்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்சால் கவனமாக பார்த்து நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். வேலைகளில் தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. உங்களோட பதட்டத்தையும் குழப்பத்தையும் வேலையில் கோட்டை விடாமல் பேர் கெடாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூடையும் சரி, குடும்பத்தில் இருக்கவங்க கூடயும் சரி, பேசும்போது வார்த்தைகளை ரொம்பவே கவனம். இல்லைன்னா துணக்கூட உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டு பிரச்சனைகளை பெருசாக்காதீங்க. அதே மாதிரி பழைய பிரச்சனைகள்லாம் கிளறாமல் இருக்கிறது நல்லது. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பேசக்கூடிய வார்த்தைகளால் பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இருக்குது, இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட கவனக்குறைவால் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவனமாக பார்த்து பணத்தை கையாள வேண்டியது அவசியம். செலவுகளை கட்டுப்படுத்துங்க. இல்லைன்னா அது வந்து வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் குளிர்பானங்களை குடிக்கிறத தவிர்த்துட்டு நாளாக வந்து அமைதியாக கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கங்க. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ராசிலேயே சுக்கிரனும் 2ஆம் இடத்துல குருவும், 3ஆம் இடத்துல சூரியனும் புதன் இருக்கிறதும், 4ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும், 10ஆம் இடத்துல ராகுவும், 11ஆம் இடத்துல சந்திரனும் சனியும். தொட்ட காரியங்கள் எல்லாமே தொடங்குற நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. செய்கிற செயல்களில் நல்ல ஒரு சாதகமான பலன்கள் உண்டு. செய்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றியை தேடித்தர நாளாக தான் இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு சுபகாரிய முயற்சிகள் நல்லாவே முன்னேற்றம் தெரியும். சில பேச்சுவார்த்தைகள்லாம் நல்ல ஒரு சாதகமாக இருக்குது. உங்களோட மேலதிகாரிகளை பார்க்கிறதும் அவங்களை மீட் பண்ணுறதும் நல்ல ஒரு பலன் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். வேலை தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. தொழிலில் அதிக லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாகவும் சேமிப்பு அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க நீங்கள் சுகவாசியாக சௌகரியமாகவே இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் பேசுகிற இனிமையான வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரியும் அது மூலியமாகவும் நல்ல ஒரு பலன் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு தன்னம்பிக்கை வளரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் நல்லாவே இருக்குது. சிறப்பாக இந்த நாளை திட்டமிட வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற திறமை காரணமாக வேலைகளை புத்திசாலித்தனமாக நேரத்துக்கு முடிக்க முடியும். உங்களோட மன உறுதி பார்த்தீங்கன்னா வேலைகளை சுறுசுறுப்பாகவும் விவேகமாகவும் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய வகையிலையும் செய்யக்கூடியதாக இருக்கும். உங்களோட தனித்துவம் இன்னைக்கு வெளிப்படுற மாதிரி இருக்குது. திறமைக்கும் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வருமானம் பெருகுது. தொழிலையும் சரி லாபம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முன்னேற்றங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எதிர்காலத்தோட வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். வேலையிலையும் தொழிலையும் புதிய முதலீடு இல்லைன்னா புதுசாக யுக்திகளை கையாளுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நல்லா நேர்மையாகவும் நம்பிக்கையாகவும் பேசி பழகக்கூடிய ஒரு நாள். உறவுக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யமும் புரிதலும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேரும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் திருப்தியாகவும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஒன்றா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், கோயிலுக்கோ இல்லைன்னா விசேஷங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு இனிமையான தருணங்கள், அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு, மனநிறைவான நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதியில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கோ இல்லைன்னா சொத்து வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கு நிறைய இருக்குது. முக்கிய முதலீடு பங்கு கொள்றது மூலிமா நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திட்டமிட்ட சேமிப்பும் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சிறந்த ஆரோக்கியம் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற உற்சாகமும் உறுதியும் நாளையே வந்து உங்களுக்கு சிறப்பானதாக ஆக்கி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. சிறப்பாக நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்கள், வளர்ச்சிக்கான நாளாக தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் கிடையாது. மனநிறைவோட நாளை உங்களுக்கு திருப்திகரமாக ஆக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் இருக்குது. பெரியவங்களோட ஆதரவு உங்களுக்கு நல்லா இருக்குது. சுபகாரிய முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உறவினர்கள் வருகையாலையும் சரி, இல்லை நீங்கள் வெளியில் போகிறதுனாலையும் குடும்பத்துக்குள்ளேயும் சரி, உறவுகளுக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சி நல்ல ஒரு பலன் தரா மாதிரி இருக்கும். என்ன விஷயம்னா, இந்த மாதத்தில் சுபகாரியம் செய்கிறதுக்கு இல்லை. அதனால் அது நல்ல ஒரு பலன் தந்தாலும் அது முன்னேற்றத்துக்குரியது தான் இருக்குது. உங்களோட கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில் குரு இருக்கிறதும், 2ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறதும், 3ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும், 9ஆம் இடத்துல ராகுவும், 10ஆம் இடத்துல சந்திரனும் சனி பகவானும், 12ஆம் இடத்துல சுக்கிரனும் இருக்கிறது நல்ல ஒரு மனசுக்கு தெளிவு தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செயல்கள் காரியங்களில் எல்லாமே திறமையாக செய்யக்கூடிய நாளாக இருக்குது. பொருத்தமான செயல்களை செஞ்சு உங்களோட நிலையை எதிர்காலத்துக்குண்டான வளர்ச்சியை மேம்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இனிமையான வார்த்தைகள் உங்களுக்கு நல்ல நல்ல பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. செய்கிற காரியங்கள் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களில் திட்டமிடுறதுக்கும் நல்ல ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் ஏற்ற நாளாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் வெற்றிக்கான பலன்கள் நிறையவே இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கு ஊக்கத்தொகையோ, பதவி உயர்வோ, ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாகவும் நல்ல ஒரு தனித்துவமாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்க பொறாமப்படுற மாதிரி தான் இருக்குது. மகிழ்ச்சியாகவே உங்களோட வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. பாராட்டும் அங்கீகாரம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட வெளிப்படையாக பேசி கருத்துக்களை தெளிவாக எடுத்து சொல்லி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல், அந்யோன்யம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்ப வளர்ச்சிக்கான ஆரோக்கியமான ஆலோசனை நடத்துவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மனசு விட்டு பேசக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. புரிதல் நிறைய இருக்கிறதுனால மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. இனிமையான நாளாக தான் இந்த நாள் அமையும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நாளை கொண்டு போகலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாகவே இருக்குது. லாபம் தர முதலீடுல முதலீடு செய்வீங்க. பயனுள்ள திட்டங்களில் பங்கு கொண்டு நல்ல ஒரு சேமிப்பையும் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சிறப்பான முதலீடு செய்யறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையும் உறுதியான அணுகுமுறை பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சிருக்கும். உடம்புக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சுறுசுறுப்பாகவே நாள் இருக்கும். சுமூகமாகவும் சந்தோஷங்களும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி. உங்களுக்கு ராசியில் சூரியன் இருக்கீங்க. நல்ல ஒரு அதிகாரமான நாளாக தான் இன்னைக்கு இருக்க போகுது. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகம் இருக்கும். ராசியில் சூரியனும் புதனும், 2ஆம் இடத்துல செவ்வாயும் கேதும், 10ஆம் இடத்துல சாரி 8ஆம் இடத்துல ராகுவும், 9ஆம் இடத்துல சந்திரனும் சனியும், 11ஆம் இடத்துல சுக்கிரனும், 12ஆம் இடத்துல குருவும். தேவையில்லாத குடும்ப பொறுப்புகள் நிறைய இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக அலட்டிக்காதீங்க. நாளை வந்து சாதகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அமைதியும் பொறுமையும் அவசியமாக தேவை. ஏன்னா உறவுகளுக்குள்ள இன்னைக்கு பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. சில சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இல்லை, தேவையில்லாத பதட்டத்துக்கு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. எல்லா விஷயத்தையும் லேசாக எடுத்துகிட்டு போங்க. அம்மா பெற்றோராக இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், துணையாக இருக்கட்டும், கூட வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், அனுசரித்து போனீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. லேசாக எடுத்துகிட்டு விஷயங்களை லேசாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா மனசில் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால வருத்தமும் கவலையும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தூக்கம் இல்லாத ஒரு குழப்பமான மனநிலை நிறையவே இருக்கும். எதை பற்றியும் பெருசாக அலட்டிக்காமல் நாளை கொஞ்சம் அமைதியாகவும் சாதகமாகவும் கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்சால் சுபகாரிய முயற்சிகளில் பேச்சுக்கள் பலன் தரலைனாலும் வருத்தப்படாதீங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போகிறது, யோகா செய்கிறது, இல்லைன்னா தனிமையில் வாக்கிங் போகிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கடினமான உழைப்பும் கடினமான முயற்சியும் இன்றைக்கி அதிகமாக தேவைப்படுது. அப்போ தான் நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை வெற்றி பெற சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். காரணம், அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அடுத்தவங்களால சின்ன சின்ன கூட வேலை செய்கிறவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை நீங்களே தனிச்சையாக செய்யும் போது உங்களுக்கு அந்த அனுபவம் நல்ல ஒரு திருப்தியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட உங்களோட மனசில் இருக்க வருத்தத்திலையும் கவலையிலையும் ஈகோ கிளாஷ் உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உறவில் நல்லிணக்கத்தை பேண என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை சொன்னீங்கன்னா நாள் கொஞ்சம் சுமூகமாக போகிறதுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை வரவு இருக்குது. இருந்தாலும் செலவுகள் பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் காரணமாக அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவைகளை பூர்த்தி செய்கிறதே கடினமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துங்க. தேவைகளை பூர்த்தி செய்கிறங்கிற பேரில் கடனை வாங்கி பிரச்சனை ஆக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அம்மாவோட ஆரோக்கியத்துலேயும் சரி, உங்களோட ஆரோக்கியத்துலேயும் சரி அவசியம் கவனமாக இருக்க, பொறுமையாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வெடுங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்கள். மனசை அமைதியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போனாலே போதும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு ராசிலேயே செவ்வாயும் கேதுவும் இருக்குது.
7ஆம் இடத்துல ராகுவும், 8ஆம் இடத்துல சந்திரனும் சனியும் இருக்குது. 10ஆம் இடத்துல சுக்கிரன், 11ஆம் இடத்துல குரு, 12ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்குது. எதிர்பாராத மனக்குழப்பங்கள், எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. பாதகமான பலன்கள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நாளை வந்து உங்களுக்கு அவசியம் தேவை பொறுமையும் நிதானமும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கோவப்படாமல் வார்த்தைகளில் பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. நாளை பொறுத்தளவுக்கு அதிருப்தியான நிலை தான் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அனுசரித்து போகிறதும் குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் நல்லது. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா நாளை கொஞ்சம் வெற்றி பெறத்துக்கு உதவியாக இருக்கும். வெற்றிங்கிறது சுமாராக கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். நான் உங்களோட தன்னம்பிக்கை இழந்த மாதிரியும் மனசில் ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை இருக்கிற மாதிரியும் நீங்கள் உணர்றீங்க. அதெல்லாம் அதிகமாக்காமல் ஒதுக்கி வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு புத்திசாலித்தனமாக பொறுமையாக நாளை கொண்டு போங்க. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு கொண்டு போகிறது நல்லது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களோட வார்த்தைகளாலையும் வாக்குவாதங்களாலையும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் மனசுக்கு வருத்தம் தர மாதிரி தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை பொறுத்த அளவுக்கு செய்கிற காரியங்களில் தடைகளும் தாமதங்களும் இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் புத்திசாலித்தனமாக சூழ்நிலைகளையும் சரி செயல்களையும் சரி புத்திசாலித்தனமாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு உண்டான திட்டம்லாம் முடிவெல்லாம் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு பராமரிக்க முடியாது. அதனால் அவங்களால பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா தவறுகள் இல்லாமல் செய்ய உதவியாக இருக்கும். நீங்கள் செய்கிற தவறுகள் அடுத்தவங்களால பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட உறவில் மகிழ்ச்சி நிலவணுன்னா முடிஞ்ச அளவுக்கு சகஜமாக பேசி பழகிறது நல்லது. நட்பாக நடந்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இல்லைன்னா கடைசியாக அமைதியாக பேசாமல் ஒதுங்கி இருக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இருக்குது. கையில் இருக்கிற பணம் பயணத்தின் போது பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்க பணத்தை கவனமாக கையாளுங்க. வீண் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியதும் கட்டுப்படுத்த வேண்டியதும் அவசியமாக இருக்குது. தேவையில்லாத செலவுகள்லாம் தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்வலி பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். முடிஞ்சால் தேவைப்பட்ட சிகிச்சை எடுத்துக்கோங்க. பல்லு எடுக்கிறதும் நல்லதாக இருக்கும். வலி இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கொஞ்சம் நாளை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் சந்தோஷங்களும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. விசேஷங்கள்லையும் கோயில்களுக்கும் போகிற வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கிறது இன்னமும் நேரம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறது மகிழ்ச்சியானதாக இருக்கும். உங்களோட ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகுவும், 7ஆம் இடத்துல சந்திரனும் சனியும், 9ஆம் இடத்துல சுக்கிரனும், 10ஆம் இடத்துல குருவும், 11ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறதும், 12ஆம் இடத்துல செவ்வாயும் நல்ல ஒரு அனுகிரகமான ஒரு நாளாக தான் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு பாராட்டும் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நாளை முழுக்கவே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எதை செஞ்சாலும் நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள், பல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. கிடைக்கிற செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே வெற்றியை பெற்றுத் தரும். அதே மாதிரி உங்களோட நாளை நல்லா பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களோட நாள் உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தி ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், வேலைகளில் முன்னேற்றம், பசங்களால் ஆதாயம் எல்லாமே உங்களுக்கு நாளை பொறுத்த அளவுக்கு சாதகமாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியங்களே கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பொறுப்பும் சிரத்தையும் பண்ணி நல்ல ஒரு வேலைகளை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட புதிய யுக்திகளை பயன்படுத்தி செய்கிற செயல்கள், முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். கடினமான வேலைகளையும் புத்திசாலித்தனமாக ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட வேலைகளுக்கு உங்களோட பணிக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு வேலையிலையும் சரி தொழிலையும் சரி இந்த நாள் நல்லாவே இருக்குது. லாபகரமான தொழிலில் நல்ல ஒரு டர்ன் ஓவர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நாளை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு எல்லாமே பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இனிமையான வார்த்தைகள், இனிமையான பேச்சு, மனசு விட்டு நிறைய விஷயங்கள் பேசுவீங்க. துணையை மகிழ்விக்கிற மாதிரி சில விஷயங்களை செய்கிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. துணை கூட குடும்பத்தோட அதிகமான நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. மனசு விட்டு பல விஷயங்களை பேசுறதுக்கும் எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் இந்த நாள் நல்லாவே பலன் தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சீராக இருக்குது. கையில் பணம் இருக்கும். பயனுள்ள வகையிலையும் செலவுகள் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதிக பணத்தை வர பணத்தை சேமிக்கிறதுக்கு உதவியான நாளாக தான் இருக்குது. பயனுள்ள வகையில் முதலீடு செய்யுங்க, சேமிங்க, எதிர்காலத்துக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். உங்ககிட்ட நல்ல ஒரு ஆற்றலும் உறுதியும் இருக்கிறனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. கன்னிராசிக்கு ஏற்றமிக்க நாளாக தான் இருக்குது. சாதகமான நாளாக கொண்டு போக வாழ்த்துக்கள். நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் வரா மாதிரி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ஆடி 1 எல்லாருமே கோயிலுக்கு போய் அம்மனை தரிசிக்கிறது நல்லது. இந்த சேனலுக்காக உங்களோட ஆதரவு தேவை. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸை வந்து தொடர்ந்து பாருங்கள். லைவ் வர்றதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு உண்டான சூரியனோட பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் பதிவில் சொல்கிறேன். அதே மாதிரி இப்போ சனி வக்கர பலன் போய்கிட்டு இருக்கு. எந்தெந்த ராசிக்கு பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக சொல்கிறேன். உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அது மூலிமா பயன்படுத்திக்கலாம். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, அதாவது தினசரி பலன் பார்த்தீங்கன்னா 2 வீடியோ வந்துக்கிட்டு இருக்கு. 6 ராசி ஒரு பதிவும், இன்னொரு 6 ராசி அடுத்த பதிவாகவும் வந்துக்கிட்டு இருக்கு. அதை பயன்படுத்திக்கங்க. உங்களோட தெரிஞ்சவங்களுக்கு அவங்களோட ராசிக்கு அனுப்புறது நல்லது. நன்றி, வணக்கம்.